சனி தசை மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி தசை அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான தசை. சனி போல கொடுப்பார் இல்லை, சனி பகவானை போல கெடுப்பாரும் இல்லை. இதை வந்து நீங்கள் அஷ்டம சனி காலகட்டங்களில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தில் இருப்பீங்க, எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது உங்களுடைய வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில். ஒரு 50 வயசில் சனி பகவான் தசை நடந்தால் கூட திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கு, கடுமையான பாதிப்புகளை கொடுத்துருக்கு. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல சனி பகவான் இருந்து தசை நடத்துதோ அந்த பாவத்தையும் கெடுக்கும், அது பார்த்த பார்வையும் கெடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் மட்டுமே. சனி தசையில் அப்படி பண்ணாது. உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக இப்போ 8ஆம் இடத்துல இருக்கும்போது தான் உங்களுக்கு பாடாப்படுத்திருக்குமே தவிர, இப்போ 9ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தான் கொடுக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மிதுன லக்னக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு கொடுப்பனை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்ததோ அந்த அளவுக்கு பாக்கிய சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுத்துரும், பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துரும், கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு தீர்த்து வைக்கும். எந்த ஒரு கடன் இருந்தாலும் சரி, சுப கடனாக இருந்தாலும் சரி, நிறைய நீங்கள் நஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த கடனாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே தீர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிதுன லக்னமாக வந்தால் உங்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது, பெரிய பாதிப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்காது. 2024 அப்படிங்கிறது நல்ல ஒரு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுக்கும். வீட்டில் நோய் நொடி பிரச்சனைகள், தொந்தரவுகள், எந்த மாதிரியான உங்களுக்கு மருத்துவ தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கோ வீட்டில் எல்லாருமே போயிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த நோய் நொடி பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் இல்லை நிறையவே குறையும். பொதுவாகவே மிதுன லக்னத்துக்கு சனி பகவான் யோகர் தான். 8ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாக வர்றதுனால யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான். உங்களுடைய ஜாதகத்தில் இதே லக்கணமாக வந்து இந்த லக்கணத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் ஓரளவுக்கு நன்மையும் பண்ணியிருக்கும், தீமைகளும் பண்ணியிருக்கும். உங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் உடனடியான மாற்றங்களை கொடுக்கும். இப்போது பாகிஸ்தானத்துக்கு வந்ததுனால இந்த 2024 உடனடியான மாற்றங்களை அதிகபட்சமாக கொடுக்கும். கோச்சார ரீதியாக குரு பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்குது 2024. அதனால் சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராகு பகவானையும் கேது பகவானையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க தேவையில்ல, குரு பகவானையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்க தேவையில்ல. அஷ்டம சனியில் இருந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்றே ஒன்று, சனி தசை மட்டுமே. இப்போ சனி தசை மட்டும் என்ன பண்ணும்? பொருளாதாரத்தில் வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்துச்சுனாக்கா இது வரைக்கும் அந்த பொருளாதார பிரச்சனைகள் இருக்காது. பணப்பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் எதுவுமே இந்த நேரங்களில் இருக்காது. எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுப கடன்கள்லாம் இந்த காலகட்டங்களில் தீரும். பாகிஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால, பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு பிட்டு கூட கெடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சனிக்கு உண்டான காரகத்துவங்கள் அது சனி தசையில் அது செஞ்சே தீரும். குடும்ப ரீதியாக ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா குறையும்.
முற்றிலுமாக குறையும் சொல்ல முடியாது. திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் இருந்தாலோ இல்லை இது வரைக்கும் பிரிஞ்சு இருந்தாலோ நீங்கள் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இள வயது காலகட்டத்தில் வந்துடும். மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மத்தியம வயதில் இந்த தசையானது சனி தசையானது வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே இளம் வயது காலகட்டத்தில் வரும் இரண்டாவது தசையாக. இப்போ 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி தசையானது பொருந்தும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 9ஆம் அதிபதி. இப்போ வேறு லக்கணமாக இருந்தீங்கன்னாக்கா அந்த லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இந்த சனி பகவான் வந்து யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சனீஸ்வர பகவான். அதே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா பலன்களை வந்து குறைச்சி கொடுக்கும். ஆனால் தீய பலன்களை வந்து அதிகமாக கொடுக்காது. அஷ்டம சனியில் இருந்த மாதிரியான கஷ்டங்கள் இப்போ இருக்காது. சனி தசையில் நீங்கள் முழுக்க முழுக்க நம்பி ஒரு தொழிலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். புதிய தொழில் வாய்ப்புகளை நீங்கள் தேடி போகலாம். புதிய வேலை வாய்ப்புகளை தேடலாம். உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த 2024 உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். சனி தசையில் திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ இள வயசு காலகட்டத்தில் சனி தசை வருது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ சனி தசை நடக்குது, இன்னமும் கல்யாணம் ஆகலை அப்படின்னாக்கா பாக்கியஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். திருமணம் சார்ந்து எந்த வித பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுத்துரும். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது ராகு கேது, ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்க தொழிலில் பிரச்சனை வருமோன்னு நினைக்காதீங்க, அதுவும் வராது. ஏன்னா சனியோட ஆதிக்கம் ஃபுல்லாக இருக்கிறதுனால பாகிஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் மேன்மையை கொடுத்துரும். இப்போ 11ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு தொழில் ரீதியாக பாதிப்புகளை கொடுக்குமா அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதுவும் இல்லை. ஏன்னா பாகிஸ்தானாதிபதியோட தசை இது வந்து சனி தசையை மட்டுமே பார்க்கணும். கோச்சாரத்தில் எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. 80% சனி தசையோட பலன்கள் மட்டுமே இருக்கும். கோச்சாரத்தில் 20% அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாகி பிரிந்திருக்கக்கூடியவர்கள் சேர வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சிறிய தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இருந்தாலும் பெரிய முதலீடுகளை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. வயதான காலகட்டங்களில் இருக்கிற நபர்களுக்கு எந்த வயதில் உங்களுக்கு சனி தசை வந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியான கொஞ்சம் சோர்வுகளை அப்பப்போ கொடுக்கும். சனி தசைக்கு உண்டான மன அழுத்தங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதுக்கு நல்ல ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு கோயிலுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, இது மாதிரியான ஒரு பயிற்சிகளை மேற்கொண்டீங்கன்னாக்கா இந்த மன அழுத்தங்களும் இருக்காது. இந்த 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு மேன்மையை தான் கொடுப்பார். சனி தசை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கும் லக்னத்துக்கும் யோக தசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாகிஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலம் இந்த 2024.
9ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ சனி தசை நடத்தக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு எவ்வளோதான் சனி தசையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்ததோ, தொழில் சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்ததோ, ஒரு சிலருக்கு வந்து சனி தசையில் அஷ்டம சனி பாடாக படித்திருக்கும். கடன் பிரச்சனைகள், தொழில் தொந்தரவுகள், எந்த தொழில் எடுத்தாலும் அது கூடி வராத சூழ்நிலை, மனசு சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் பிரச்சனை, எதை எடுத்தாலும் கவலைகள், எதை எடுத்தாலும் கஷ்டங்கள், எதை எடுத்தாலும் தோல்விகளை தான் இந்த அஷ்டம சனி காலங்களில் கொடுத்துருக்கும். அதுலேயும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இப்போ வந்து 2024 நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பார். அப்படியே உங்களுக்கு உல்டாவாக மாற்றி கொடுக்கும் அந்த பலன்களை. கோச்சார ரீதியாக பார்த்தோம்னால் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து பாவகிரகம் இருக்குது, ராகு இருக்குது, தொழிலில் வந்து பாதிப்புகளை கொடுக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் வந்து பார்த்திங்கனாக்கா 11ஆம் இடத்துல இருக்குது. ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் 2024 ஏப்ரல் மாதம் வரைக்கும் 11ஆம் இடத்துலையும், அதன் பிறகு 8 மாத காலங்கள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய தொழில் தடைகளை தராது, தொழில் ரீதியான வளர்ச்சிகளை கொடுத்துரும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவானை மட்டுமே நீங்கள் பார்க்கணும். 2024 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது. ஒரு சிலர் வந்து வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, புதுசாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, தொழிலில் எந்தவித பாதிப்பும் கிடையாது. தடைகள் நீங்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை கொடுத்ததெல்லாம் ஓரளவுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் இந்த நேரங்களில் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உடனடியாக கம்மியாகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கம்மியாகும். உங்களுக்கு இந்த 2024 ஃபுல்லாகவே 2024 எடுத்த உடனே கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துருமா அப்படின்னாக்கா, உங்கள் கையில் எந்த அளவுக்கு கடன் இருக்கோ, அந்த அஷ்டம சனியில் எந்த அளவுக்கு கடன் பட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு கடன் வந்து பாதியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முழுமையாக குறையாது, பாதியாவது குறையும் இந்த 2024. வம்பு வழக்கு பிரச்சனைகள் அது வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிட்டு இருந்தால் கூட அது சட்ட ரீதியாக உங்களுக்கு சாதகமாக அமையுமே தவிர அது உடனடியாக உங்களுக்கு வந்து தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே கோர்ட்டு கேஸுன்னு போச்சுனாக்கா அது கொஞ்சம் சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். இந்த 2024 ஓரளவுக்கு மனசு தெளிவு பெறுவீங்க, மன நிம்மதி பெறுவீங்க, எந்த ஒரு கஷ்டத்துலேருந்தும் வெளியே வருவீங்க. இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் சரி, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. என்னதான் இருந்தாலும் பசங்க வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், பசங்களோட கல்வியில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதுதானே தவிர மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நன்றி.